தமிழ் பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு வணக்கம். நாம் இந்த பதிவில் பனிரெண்டு ராசிகளுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை காண இருக்கிறோம். அதற்கு முன்னதாக நண்பர்களுக்கு ஓர் அன்பான வேண்டுகோள். Astro Tamil twenty four சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளுங்கள்.
நாம் இந்த பதிவில் கடக ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை காண இருக்கிறோம். புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம் ஒன்று முதல் நான்கு பாதங்கள் மற்றும் ஆயில்யம் ஒன்று முதல் நான்கு பாதங்கள் ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கியது கடக ராசி. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் ஒன்றாம் தேதி மதியம் ஒரு மணிக்கு மேஷராசி கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் இருந்து ரிஷபராசி கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திற்கு குரு பகவான் இடப்பெயர்ச்சி ஆகிறார். தாயுள்ளம் கொண்ட கடகராசி நண்பர்களே, சந்திர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்து நியாயத்தையும் நேர்மையையும் குறிக்கோளாய் கொண்டு வாழ்பவர்கள் நீங்கள். அன்பிற்கு மட்டும் அடிமையானவர்கள். குடும்பத்தாரின் விருப்பங்களை அறிந்து அதை நிறைவேற்றுவீர்கள். தனக்கென்று ஏதும் செய்து கொள்ளாமல் அடுத்தவர்களுக்கு செய்யும் மனம் படைத்தவர்கள் நீங்கள்தான். உங்களுக்கு பணம், நகைகள், சொத்துக்களை விட புகழின் மீது அதிக ஆர்வம் இருக்கும். வாழ்வில் உயர்ந்த லட்சியம் கொண்ட நீங்கள் எதையும் திறம்பட செய்து முடிப்பீர்கள். ஒருவர் உங்களை நம்பி ஒரு பொறுப்பை கொடுத்துவிட்டால் அந்த வேலையை சிறப்பாக முடித்து முடிக்கின்ற வரையில் உங்களுக்கு தூக்கம் இருக்காது. கடந்த கால மற்றும் நிகழ்கால சிந்தனையை விட எதிர்கால சிந்தனை அதிகமாகவே இருக்கும். கற்பனை உலகில் இருப்பவர் நீங்கள்தான். எதிரிகளின் பலம் மற்றும் பலவீனம் அறிந்து செயல்பட்டு நீங்கள் வெற்றி காண்பீர்கள். இரக்க குணம் மற்றும் எளிதில் உணர்ச்சி வசப்படுவீர்கள். உங்களின் ராசி அதிபதியான சந்திர பகவான் வளர்வதும் தேய்வதும் போல உங்களின் வாழ்க்கை வளர்ச்சியும் மற்றும் வீழ்ச்சியும் கொண்டதாகவே இருக்கும். இவை அனைத்தும் கடகராசியின் குணாதிசயங்கள். இந்த குரு பெயர்ச்சியில் குரு பகவான் உங்களின் ஜென்ம ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் அடுத்த ஒரு வருட காலம் சஞ்சரிக்கப் போகிறார். கோச்சார ரீதியாக குரு பகவான் இரண்டு, ஐந்து மற்றும் பதினோராம் இடத்திற்கு வரும்போது அதிக நன்மைகளை செய்வார்.
இதனால் அஷ்டம சனியின் தாக்கம் பெருமளவில் குறையும். குரு பகவான் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது நீங்கள் கை வைத்த அனைத்து காரியங்களிலும் வெற்றி கிடைக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். பல வழிகளில் பணம் வந்து குவியும். ஃபினான்ஸ் ஏலச்சீட்டு நடத்துபவர்களுக்கு அதிகமாக லாபங்கள் கிடைக்கும். ஒரு சிலர் உங்கள் ஊரின் மைய பகுதியில் இடம் வாங்கி அதில் வீடு கட்டுவீர்கள். ஒரு சிலருக்கு அவர்களின் தகுதிக்கு ஏற்ப உத்தியோக உயர்வு மற்றும் ஊதிய உயர்வும் இந்த காலத்தில் உண்டு. வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கும் கடகராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் அதிக சம்பளத்துடன் கூடிய வெளிநாட்டு வேலை நிச்சயமாக கிடைக்கும். ஆன்லைன் மூலமாக புதிய தொழில்நுட்பங்களை கற்றுக்கொள்வீர்கள். ஒரு சிலருக்கு அவர்களின் பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும். லாபகுருவினால் அரசு உயர் பதவியும் ஒரு சிலருக்கு கிடைக்கும் வாய்ப்பும் உண்டு. பதினோராம் இடத்தில் சஞ்சாரம் செய்யும் குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக உங்களின் ஜென்ம ராசிக்கு மூன்றாம் இடமான தைரிய காரிய வீரிய வெற்றி ஸ்தானத்தை பார்வையிடுகிறார். இதனால் உங்களுக்கு இளைய சகோதர மற்றும் சகோதரியின் வகைகளில் ஆதரவு கிடைக்கும். அரசியல் பிரமுகர்களின் தொடர்பு கிடைத்து அவர்கள் மூலம் உங்களின் தொழிலில் ஆதாயம் பெறுவீர்கள். யாரை வைத்து எந்த காரியம் செய்யலாம் என்பதை அறிந்து அதை திறம்பட செய்வீர்கள். சகோதர சகோதரிகளின் திருமணத்தை நீங்கள் முன்னின்று நடத்தி வைப்பீர்கள். இந்த வருடத்தில் குடும்பத்துடன் இன்பச் சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. உங்களின் நட்பு வட்டம் இந்த வருடத்தில் விரிவடையும். அதனால் உங்களின் நண்பர்களும் அதிகமாவார்கள். உங்களின் நண்பர்கள் மூலம் உங்களுக்கு நன்மைகளும் இந்த வருடத்தில் நடக்கப் போகிறது. இருப்பினும் அவர்களிடம் பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். இந்த வருடம் முழுவதும் சந்தோஷமாக ஒரு பார்ட்டி மூடில் இருப்பீர்கள். அடுத்ததாக குரு பகவான் ஏழாம் பார்வையாக உங்களின் ஜென்ம ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானம் மற்றும் புத்திரஸ்தானத்தை பார்ப்பதால் உங்களுக்கு கடவுளின் மீது அதிக நம்பிக்கை ஏற்படும். திருமணமாகி குழந்தை இல்லாத தம்பிகள் தம்பதிகளுக்கு இந்த வருடம் நிச்சயம் குழந்தை பிறக்கும். மேலும் குழந்தை வரத்திற்காக ஒரு சிலர் மருத்துவ சிகிச்சை மேற்கொண்டு இருப்பீர்கள். அவர்களுக்கும் இந்த வருடம் நிச்சயம் கண் குழந்தை பிறக்கும். உங்களின் பிள்ளைகள் நன்கு படிப்பார்கள். மனதிற்கு சந்தோஷமான நிகழ்ச்சிகள் பல உங்கள் வீட்டில் நடக்கும். குடும்பத்துடன் ஆன்மீக சுற்றுலாவும் சென்று வருவீர்கள். குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக உங்களின் ஜென்ம ராசிக்கு ஏழாவது இடத்தை பார்ப்பதால் திருமண வயதில் இருக்கும் கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயம் இந்த வருடம் திருமணம் நடைபெறும். குறிப்பாக நைன்டிஸ் கிட்ஸ்களுக்கு இந்த வருடம் திருமணம் சிறப்பாகவே நடைபெறும்.
இரண்டாவது திருமணத்திற்காக காத்து கொண்டிருந்தவர்களுக்கும் இந்த வருடம் இரண்டாவது திருமணம் நிச்சயமாக நடைபெறும். மேலும் பிரிந்து வாழும் கணவன் மனைவிகள் ஒன்று சேர இந்த வருடம் அதிக வாய்ப்பு உள்ளது. ஒரு சிலர் தாங்கள் வேலை பார்த்து கொண்டே நண்பர்களுடன் புதிய தொழிலை ஆரம்பித்து அதில் அதிக லாபமும் ஈட்டுவீர்கள். மலேசியா, சிங்கப்பூர், ஸ்ரீலங்கா போன்ற நாடுகளில் வசிக்கும் தமிழர்களுக்கு தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். அவர்களின் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் இந்த வருடம் முழுவதும் இருக்கும். மேலும் ஒரு சிலர் அவர்கள் வசிக்கும் நாட்டிலேயே புதிதாக ஒரு வீடு வாங்குவீர்கள். ஒரு சிலருக்கு இந்தியாவிலிருந்து உணவு மற்றும் மளிகை பொருட்களை இறக்குமதி செய்து தொழில் செய்யும் வாய்ப்பும் அமையும். இந்த காலம் அற்புதமான காலம் என்பதால் நீங்கள் எதையும் யோசிக்காமல் தைரியமாக நீங்கள் நினைத்த தொழிலை ஆரம்பியுங்கள். உங்களுக்கு வெற்றியும் மற்றும் லாபமும் கண்டிப்பாக கிடைக்கும். கடகராசிக்காரர்களுக்கு வியாழக்கிழமைகளில் குரு பகவான் வழிபாடு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும். அது மட்டுமல்லாமல் திருச்செந்தூர் சென்று அங்குள்ள முருகப்பெருமானை வழிபட்டு வருவது இந்த வருடத்தில் சகல நன்மைகளை உங்களுக்கு அள்ளித்தரும்.
இவ்வளோ மணி நேரம் உங்களுடைய நேரத்தை செலவிட்டு இந்த வீடியோவை முழுமையாக பார்த்தமைக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோவை பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் எங்களுடைய Astro Tamil twenty four சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இனி வரும் காலங்களில் நிறைய ஜோதிட பதிவுகளும் மற்றும் ஆன்மீக தகவல்களும் அதிகமாக இந்த சேனலில் வரவிருப்பதால் நண்பர்கள் அனைவரும் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு முழு ஆதரவினை தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். மிக்க நன்றி. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ ஸ்ரீ வெங்கடேசாய நமக.